சிற்றம்பலம் தில்லையம்பலம் எம்பிராட்டி காரைக்கால் அம்மையாருடைய புராணத்தை சிந்திக்க இருக்கின்றோம். தொகை வகை விரி. தொகையினாலே எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய அருளாலும், வகையினால் நம்பியாண்டார் நம்பி திருத்தொண்ட திருவந்தாதியினாலும், விரிநூலிலே எம்பெருமான் சேக்கிழார் பெருமானுடைய விரித்துரைத்த திருத்தொண்டர் புராணத்திலே 60 பாடல்களிலே, 60க்கும் மேலான பாடல்களிலே எம்பிராட்டியுடைய 66 பாடல்களிலே எம்பிராட்டியினுடைய சரிதங்கள் சொல்லப்படுகின்றன. காரைக்கால் அம்மையார் மானமிகு தர்மத்தின் வழி நின்று, மானமிகு தர்மம் அப்படின்னா வணிகத் தொழிலை மேற்கொண்டு அவர்கள் ஊனமில் சிற்பெரு வணிகர்குடி துவன்றி ஓங்குபதி. ஓங்குபதி அங்கே காரைக்கால் என்ற அந்த கரை, காரைக்கால் என்ற கடல் துறைமுகம், கடல் சார்ந்த துறைமுகம். அங்கு காரைக்கால் கூணல் வலை திரை சுமந்து கொண்டு ஏறி மண்டுகள் காலை மிசை உளவு வளம் பெருகும் திருக்காரைக்கால். அவனுடைய கதிரவனுடைய கூணல் வலை திரை சுமந்து அங்கு குளுமையான பகுதி என்பதனாலும் அந்த வங்காள விரிகுடா வங்கப்பெருங்கடல் என்று சொல்லப்படுகின்றது. வங்கமலை கடல் காரைக்காலின் கண்வாழ் வணிகர் தங்கள் குல தலைவனார். அந்த வணிகர் குலத்தினுடைய தலைவனார் வந்து தனதத்தனார் என்கின்றவர். அங்கவர் வாழ் திருமடந்தை அவதரித்தார். மடந்தை அவதரித்தாள்னு சொல்லப்படுகின்றது வந்து ஒரு பெரிய வார்த்தை. மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம். மங்கை மடந்தை, ஃபஸ்ட்டு மங்கை தான் வரும். அது மங்கை மடந்தை அறிவை தெரிவை பேரிளம் பெண். இங்கே மங்கை அவதரித்தாள் போது அந்த ஞான முதிர்வை காட்டுகின்றது. அது மங்கை மடந்தை. மடந்தை அவதரித்தாள் என வந்து பொங்கிய பேரழகு மிக புனிதவதியார் பிறந்தார். இந்த புனிதவதியாகிய எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் திருவதாரம் செய்கின்றார். மானமிகு தர்மம் அப்படின்றாங்க. மானமிகு தர்மம்னா அவங்க வணிகர் குலத்தில் தோன்றி அவங்க நீதியோடையும் ஒழுக்கத்தோடையும் சீலத்தோடையும் வாழ்கின்றபடியால் இங்கே மானமிகு தர்மத்தின் இங்கு பொருள்பட வேண்டியதாக கொள்ளப்படுகின்றது. வணிகர் தொழில் விளங்கியபடியால் ஊனமில் சிறுபெரு வணிகர் கூணல் வலை திரை சுமந்து எனவும் வளம்பெருகு திருக்காரைக்கால். இங்கே கூணல் அப்படின்னு சொல்ல போனாலே வானத்தில் உள்ள நிலவு சுமந்த அந்த கடலினுடைய அழகை வந்து சொல்லப்படுகின்றது. இங்கே தொழில் என்ன அப்படின்னா வணிக தொழில் தான். அங்கே நிலபலம்லாம் கிடையாது. குலத்தொழில்கள் வாணிபம் செய்கின்றார். இப்படியா செய்கின்ற தனதத்தனுடைய தோப்பனாருக்கு எம்பிராட்டி புனிதவதியார் அவதரித்தார்கள், பிறந்தார்கள், அவதரித்தார்கள். புனிதவதி அம்மை அவதாரம் செய்தார், பிறந்தார் அப்படின்னு.
இப்படி பார்க்க போகல இக்குலம் விளங்க வந்து பிறந்தாருடைய எம்பிராட்டி அணிகிளர் மெல் அடி தளர்ந்து அம்மையார் நடைப்பருவம், அவங்களுடைய நடைப்பருவத்தை எழுதுறாங்க. அதான் பாருங்க, மெல்லிய முதல்ல குழந்தை அந்த அணிகிளர் மெல் அடி தளர்வுற்று குழந்தை தவழ்ந்ததுக்கப்புறம் நடைப்பருவம், குழந்தை பருவம், பாலப்பருவம், பிள்ளை பருவம் அப்படின்னு சொல்லப்பட்ட நடைப்பருவம் அடைகிறாங்க. குழந்தை நடக்கின்ற அந்த பருவத்தில் வளருங்கால் எம்பெருமானுடைய அன்பும் இறைவனிடத்தில் கொண்ட காதலும் வளருது. எம்பெருமானுடைய திருவடியை நினைத்துக்கிட்டு அவருடைய பொன்னார் கழல்களை நினைத்து கொண்டு அம்மையார் பெரிய மாபெரும் ஒரு சிவ பக்தையாக ஆகுறாங்க. இந்த புனிதவதியாராகிய அம்மையார் ஈசன்பால் வைத்த அன்பு வளர வளர அம்மையும் வளர்கின்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. வளர்மதியம் புனைந்த சடை அண்டர்பிரான் திருவார்த்தை என்ன, சிவனை வணங்கும் அடியவருக்கு என்றும் அவர்களை தொழுது ஏற்றும் பண்புடையவராக திகழ்ந்தாங்க. அம்மை வளர்ந்து திருமண பருவத்தை அடைகிறாங்க. அடியவர்கள் போற்றும் பண்புடையவராக இருக்கிறாங்க. பெரியவர்கள் வாழ்த்துதலை பெறுறாங்க. அம்மைக்கு தக்க பருவமானதுனால அவளுக்கு மனம் பேசுகிறதுக்காக நாகப்பட்டினத்திலிருந்து ஒரு வணிகருக்கு மனம் பேசி முடிக்க போகிறாங்க. நீடிய சீர் கடல் நாகை நிதிபதி. அந்த கடல் நாகப்பட்டினத்தில் ஒரு நிதிபதினா அதளவுக்கு செல்வ செழிப்புள்ள ஒரு வணிகர். அந்த குழந்தை மைந்தனுக்கு தேட வரும் திருமரபில் செய்யிலையை மகள் பேச மாடமணி காரைக்கால் வளநகரில் வரவிட்டார். அங்கே அவரை அழைக்கிறாங்க. வந்து மூதறிவோர்கள் மனம் குறித்த மனை புகுந்த தந்தையார் தனதத்தன். தனதத்தன் வந்து தன்னுடைய மகளுக்கு அந்த நாகப்பட்டினத்திற்குள்ள நிதிபதியின் மைந்தன் பரமதத்தனுக்கு முந்தை மரபினுக்கு இருக்கும் முறைமை மனம் புரிகின்றார். அவங்க குல வழக்கப்படி மனம் புரிகிறாங்க. மற்றவனும் முறைமையினால் மனம் செய்து செலவிட இவங்க நல்லா செலவுகள்லாம் செய்து உற்றவர்களும் உரை கேட்ட நிதிபதியும் உயர் சிறப்பு பெற்றனை போல் உவந்து தனிபெரும் மகருக்கு திருமலியும் சுற்றமுடன் களி கூர்ந்து வதுவைவனை தொழில் உண்டான். வதுவைனா அந்த பருவம், தக்க பருவத்தில் வதுவையை தொழில் உண்டான்றாங்க, திருமணம் செய்கிறாங்க. மனம் இசைந்த நாள் ஓலை, அந்த காலத்தில் பனை ஓலைகளை எழுதி கொண்டு திருமணம் பேசுவது வழக்கு. அப்படி இனரளங்கள் மைந்தனையும் மன அணியின் எழில் விளங்கி பனைமுரசம் எழுந்தார்ப்ப காரைக்கால் பதி புகுந்தார். அந்த காரைக்கால் பகுதியில் அந்த வணிகர் குல நாகப்பட்டினத்தில் உள்ள ஒரு தன்னுடைய மைந்தனுக்கு நிதிபதியான அவர் இந்த பரமதத்தனுக்கு மனம் பேசுகிறதுக்கு வராங்க. அழிமுடைந்தார் தனதத்தன் அணிமாடத்து உள் உகுந்து தெளிதரு நூல் விதி வழியாலே, அந்த நூல் விதி வழியாலன்னு அந்த மரபுப்படி அவங்களுக்கு நூல் விதி வழியாலே ஓலைகள் எழுதுகிறாங்க. தளிரடி மென் நகை மயிலை தாதவில் தார் காலைக்கு களிமகிழ் சுற்றம் போற்ற கல்யாணம் செய்தார்கள். அம்மைக்கு திருமணம் செய்து முடித்துட்டாங்க. மங்களமா மன வினைகள் முடிந்து இயல்பின வைகுனால் தங்கள் குடிக்கு அரும்புதல்வி ஆதலினாள். அவங்க குடிக்கு வந்து அரும்புதல்வி ஆகுறாங்க. யாரோட குடிக்கு? நிதிபதியோடைய மகன், நிதிபதி நாகப்பட்டினத்தில் இருக்கிற நிதிபதியோட மகன் பரமதத்தனுக்கு அரும்புதல்வி ஆதலினால், குடிக்கு அரும்புதல்வி ஆதனால் அந்த மருமகளாகிறாங்க, அந்த நிதிபதிக்கு மருமகளாகிறாங்க. இப்படி பொங்கொழி நீர் நாகையினில் போகாமே, திருமணம் சொன்னால் நாகப்பட்டினம் போகணும் இல்லையா, கணவனுடன் அங்கன் அமர்ந்து இனிது இருக்க அணிமாடம் மருங்கன் என்பார். இவன் இந்த வணிகனுக்கு அந்த காரைக்கால் நல்லா நல்லா சீரும் சிறப்புமாக அவருக்கு நிறையா சீரும் சிறப்புமாக புனிதவதியாருடைய தோப்பனார் எல்லா விதமான வசதிகளையும் செய்து கொடுத்தபடியால் அவருக்கு அங்கே காரைக்காலை விட்டு போகிறதுக்கு மனசு இல்லை. மகள் கொடையின் மகிழ்ச்சிறக்கும் வரம்பில் தனம் கொடுத்ததற்பின் நிகர்ப்பரிய பெரும் சிறப்பில் நிதிபதி தன் குலமகனும் அந்த நிதிபதியினுடைய மகனும் தகைப்பில் பெரும் காதலினால் தங்குமனை வளம் பெருக்கி மிக புரியும் கொள்கையினால் மேம்படுத்தல் மேவினான். அவர் காரைக்காலிலேயே ஒரு தகப்பனாரும் நிதிபதி தன் குலமகனும் அங்கேயே தங்கிட்டாங்க. ஆங்கவன் இல்வாழ்க்கை அருந்துணையே அமர்கின்ற பூங்குழலார் அவர்தாமும் பொறுவிடையார் திருவடிக்கீழ் ஓங்கி அன்புறு காதல் ஒளிவின்றி மிக பெருக பாங்கின் வரும் மனையறத்தின் பண்பு வடாமை பயின்றார். திருமணம் செய்த பின்னமும் கூட இறைவன் மீதும் ரொம்ப பற்றுதல் உடையவராகவும் சிவபெருமானுடைய திருவடி கீழே பக்தி பெருக்கி வாழ்ந்துட்டுருக்குறாங்க. நம்பர் அடியார் அணைந்தால், யாரும் நல்ல ஒரு அடியார் வந்து வந்தாங்கன்னா முன்னாடி அருந்தொண்டு அவங்களுக்கு திருவமுதெல்லாம் கொடுக்குறாங்க சாப்பாடு. செம்பொன்னும் நவமணி, ஏன்னா பெரிய வணிகர் குலம் இல்லைன்னால செம்பொன்னும் நவமணியும் சிலந்துகளும் முதலான பரிவினால் தம்பரிவினால் அவர்களுக்கு தகுதியின் வேண்டுவ கொடுத்து, யார் யாருக்கு என்ன வேணுமோ அவங்களுக்கு இப்போ பொன் வேணும், பொருள் வேணும், உணவு வேணும், அவ வேண்டிய யாவும் அந்த எம்பிராட்டி காரைக்கால் அம்மையார் புனிதவதியார் காரைக்கால் அம்மையார் தொண்டு செய்கிறாங்க, அடியவர்களுக்கு செய்கிறாங்க. உம்பர் பிரான் திருவடிக்கீழ் உணர்வு மிக ஒழுகுனாள். இப்படியா அவங்க தொண்டுகள் செய்து வருகின்ற நாளில் பாங்குடைய நெறியின்கண் பயில பரமதத்தனுக்கு மாங்கனி ஓர் இரண்டு வந்தடைந்தார். அங்கே பரமதத்தனுக்கு அங்கே ஒரு இரண்டு மாங்கனிகள் வந்து ஒரு சிலர் மாங்கனிகள் வந்து பரமதத்தன்ட்ட கொடுக்குறாங்க. அந்த பரமதத்தனும் தன் இல்லத்திற்கு அனுப்பிச்சி விட்றாரு, அம்மையார்கிட்ட வீட்டுக்கு கொடுத்து விட்றாங்க. அப்போ அந்த மாங்கனிகளை அம்மையார் வாங்கி வச்சுக்கிறாங்க. கணவன் தான் வர விடுத்த கனி இரண்டும் கைக்கொண்டு மணமொழியும் மலர்கூந்தல் மாதரார் வைத்ததன் பின் பண அரவம் புனைந்தருளும் பரமனார் திருத்தொண்டர் உணவின் மிகு வேட்கையினால் ஒருவர் பனை உட்புகுந்தார். ஒரு அடியவருக்கு மிகுந்த பசி. அவர் என்ன பண்ணுறாரு, அம்மையாருடைய திருமடத்துக்கு, அதாவது அடியாருடைய இல்லத்தை வந்து திருமடம் தான் சொல்லணும். கணவன் கொடுத்த அந்த மாங்கனியை கொடுத்ததுக்கப்புறம் அந்த அடியவர் வந்து வீட்டுக்கு வராரு. அந்த பரமனார் திருத்தொண்டர் வராரு. வந்தோடனே அவங்களுக்கு சாப்பாட்டில் வேதங்கள் முடிந்த பிரான் மெய்த்தொண்டர் நிலை. அப்படி அடியவர் வந்து உணவுக்கு வந்ததுனால அடியவருக்கு நாதன் தன்னடியாரை பசி தீர்ப்பேன் நன்னி பாதங்களுக்கு நீர்மொழி அளித்து பணிகளும் வைத்து அடியாருக்கு பாதங்களுக்கு நீர் கொடுத்து பாதங்களை கழுவிடுவாங்க. அதாவது பாத பூஜை செய்து ஏதம் தீர் நல்விருந்தால் இன்னடிசில் ஊட்டுவார். அவங்களுக்கு பசி ஆறுவதற்கு கரியமுது அங்கு உதவாத திருஅமுது கைகூட.
அப்போ கரியமுது அங்கே உதவாதுன்னா அங்கே நிறையா சமைச்சிக்கிட்டு இருந்தால் நேரம் பத்தாது, ஏன்னா பசியில் வந்திருக்காருன்னு ஏதோ அவர்களுடைய முடிந்த அளவிற்கு ஒரு நல்ல திருவமுது படைக்கிறாங்க. திருவமுது அப்படின்னா இறைவன் பால் வைத்த அன்பு, இறைவனுக்கு சமைக்கின்ற அமுது தான் திருவமுது. கரியமுதுன்றது பஞ்சபட்சங்கள் செய்து கரியமுது. அது கரியமுதுக்கும் திருவமுதுக்கும் ஒரு சில வித்தியாசம் இருக்குது. கரியமுதே திருவமுதாக மாறும். பிறலறிய விருந்தானால் பேறு இதன் மேல் இல்லை. இது இப்போ பிறலறிய விருந்து இதானால் இது பேர் இது இல்லை. அறிவினரை அவர் அமுது செய்தவர்களுக்கு ஆதரிப்பார். இப்படி இல்லால் வைக்க எனத்தக்கம் இருந்த நல்ல நறு மாங்கனிகள் என்ற ஒன்றை கொண்டு வல்விரைந்து வந்து அணைந்து படைத்து மனமகிழ்ச்சியினால் அல்லல் தீர்ப்பவர் அடியார் தம்மை அமுது செய்தார். இந்த அம்மா என்ன பண்ணாங்க, தன் கணவனார் கொடுத்த 2 மாங்கனிகளில் ஒரு மாங்கனி எடுத்து அடியவருக்கு சாப்பாட்டுக்கு கொடுக்குறாங்க. மூப்பெரும் தம் தளர்வாலும் முதிர்ந்த முடுக்கிய வேட்கை தீப்பசியின் நிலையாலும் அயர்ந்து அணைந்த திருத்தொண்டர் வாய்ப்பூர் மென் சுவை அடிசில் மாங்கனியோடு இனிதருந்திய பூப்பையில் மின்குழல் மடவார் செயல் உணர்ந்து போயினார். ஆஹா, இப்பேற்பட்ட நல்ல அற்புதமான மாங்கனிகள் சாப்பிட்டு நல்லா பசியாறிட்டு அவர் கிளம்பிட்டார், போயினார், உவந்து போயினார். ரொம்ப மன மகிழ்ச்சியில் அடியவர் நல்லா சாப்பாடு சாப்பிட்டு வாழ்த்திட்டு போயிட்டார். மற்றவர் தாம் போயின பின் மனைபதி ஆகிய வணிகன், அவர் அடியவர் போனதுக்கப்புறம் உற்றபெரும் பகலின் கண், அது பகல் நேரம் கடந்துருச்சு, 10 11 மணியா என்னென்னலாம் சொல்ல முடியாது, ஒரு பகல் கடந்திருக்கு. பகலின் கண் ஓங்கிய பேர் இல்லெய்தி, இல்லெய்தினே தன்னுடைய வீடு தன்னுடைய இல்லத்துக்கு வராரு. பொற்புற முன் நீராடி புகுந்து குடிச்சிட்டு ஆயிலாக கற்புடைய மடவாரும் கடப்பாட்டில் ஊட்டுவார். கற்புடைய மடவாரும் கணவனுக்கு உணவு சமைச்சு கொடுப்பாங்கள்ல, இந்த மாதிரி அவங்க இன்னடிசில் கறிகளுடன் இது முறை இட்டதை பின் கறி அடிசில் சாப்பாடெல்லாம் விட்டு மன்னிய சீர் கணவன் தான் மனையிடை முன் வைத்த பின் மதுரை மாங்கனியில் இருந்ததை நறுங்குந்தல் அன்னம் அணையார் தாமும் கொடு வந்து கலந்தளித்தார். அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, அந்த மாங்கனியை வந்து தன்னுடைய கணவனாருக்கு சாப்பாட்டில் வைக்கிறாங்க. மனைவியார் தாம் படைத்த மதுரக்கனி மிக வாய்ந்த கனி, மதுரை மிக வாய்ந்த கனி தன்னை நுகர்ந்த இனிய சுவை ஆறாமை தார்வணிகன். அந்த மாங்கனிகளை சாப்பிட்டதுக்கப்புறம் அது ரொம்பவும் சுவை அதிகமாக இருந்தது. சரி, இன்னொரு கனி இருக்குதே, இணையது ஒரு பழம் இன்னும் உள்ளது, அதனை இடுக அப்படின்னு கூப்பிடுறார். அம்மா அந்த இன்னொரு மாங்கனியை எடுத்து கொண்டு வா. அணைய தாம் கொண்டு வர அணைவார் போல் அங்கு அகன்றார். இந்த அம்மா சரி கொண்டு வரத்துக்காக போகிறது போல் அங்கே போய் நிற்கிறாங்க ஓரமாக. என்ன பண்ணுறது, அடியவருக்கு உணவு விட்டாச்சு, கணவன் கேட்குறாரு, இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா. அதான் கற்புடைய அம்மா அங்கே இருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக சொல்கிறாரு, இல்லைன்னு சொல்லாமல் எதுவும் சொல்லாமல். ஏன்னா அடுத்து இன்னொரு கனி கொடுத்தோன்னே கொண்டு வான்னு கேட்கும்போது என்ன பண்ண முடியும். மற்றதனை கொண்டு வந்து மகிழ்ந்திடம் அயன்றதனில் உடனே அந்த அம்மா இன்னொரு மாங்கனி எடுத்து கொடுத்துட்டாங்க. உற்ற சுவை அமிர்தனுக்கு மேல்பட உளது ஆயிட இது என் தான் உற்றது மாங்கனி. என்னது இந்த மூவுலகத்திலும் இல்லாத ஒரு பெரும் சுவையாக இருக்குது இந்த கனி, முன்னிருந்த கனியை விட இந்த கனி மிகவும் சுவையாக இருக்குது, இது மூவுலகில் பிறருக்கரிதான சுவையாக இருக்குதுன்னு ரொம்ப வியப்பில் ஆள்றார். பெற்றது வேறு எங்கு, சரி எங்கே இது இந்த முன்ன பழம் என்று போய் பெய்வளையாத அம்மை கேட்டா. பெய்வளையார்னா பெய் வளையார் பெய் வளை அவளோடும் அப்படின்னு பாடுறாங்கல்ல, மெல்லியவள் என்று பொருள். அவ்வுரை கேட்டிலும் மடவார் அருளுடையார் அளித்தருளும். இது செவ்விய பெரு விளம்பும் திறமன்று என்று உரை செய்யார். இந்த பழம் வந்து சுவாமி ஈசன் எனக்கு கொடுத்த கனி அப்படின்னா, கைவரும் கற்புடைய நெறியால் கணவன் உரை காவாமை மெய்வழி அன்று என விளம்பாமல் விடமாட்டார் விதிப்பூர்வார். சரி, அப்படியா, இது ஆச்சரியமாக இருக்குதே அப்படின்னு செய்தபடி சொல்லுவதே கடனெனும் சீலத்தால் மைதலையும் கன்ற சேவடிகள் மனத்துற வாங்கி எய்தவரும் களி அளித்தார் யார் என்னும் கணவனுக்கு மெய்தவர் முதல் புகுந்தபடி தன்னை மொழிந்தார். இந்த மாதிரி அடியவர் நம்மளுடைய இல்லத்துக்கு வந்தார், அவருக்கு வந்து நான் உணவளித்தேன், அதில் ஒரு கனி கொடுத்துட்டேன். நீங்கள் இன்னொரு கனி கேட்டதுனால எம்பெருமான்கிட்டயே நான் கேட்டு உங்களுக்கு மாங்கனி வாங்கிட்டு வந்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈசனடி என கேட்ட இறைவன் அது தெளியான். அவன் அவனுக்கு அது தெளிவு பெறத்துக்கான மனப்பக்குவம் இல்லை அந்த பரமதத்தனுக்கு. வாசமலர் திரு அணையார் தமிழ் நோக்கி மற்ற இதுதான் தேசுடைய சடைபெருமான் திருவியர்களால் இன்னமும் ஒரு ஆசில் கனி அவனருளால் அழைத்து அளிப்பா என மொழிந்தான். சரி, இவன் என்ன இப்படி சொல்கிறாளே, இது நம்ப முடியலையேன்னு சொல்லிட்டு ஒரு இன்னொரு கனி கொண்டு வா அப்படின்னு கேட்குறான். கேட்டோடனே பாங்கன்று அங்கேருந்து அம்மா அந்த அம்மையார் அங்கேருந்து போயிட்டு பாங்க மனைவியார் பணி அணிவார் தமை பரவி ஈங்கு அளித்தருளீர் என என்னுரை பொய்யாம். இது நீ கொடுக்கலன்னா என்ன மாங்கனி ஒன்று அருளால் வந்து எதில் மற்றதனை ஆங்கவன் கை கொடுத்துல. இந்த அம்மையார் சுவாமிகிட்ட சொல்கிறாங்க, பெருமானே நீங்கள் கொடுத்த மாங்கனி அவருக்கு உண்டுட்டார், நீங்கள் மீண்டும் ஒரு மாங்கனி கொடுக்கலன்னா அவர் என்னை பொய்ன்னு சொல்லிடுவார், அதனால் எனக்கு சாமி இன்னொரு கனி கொடு அப்படின்னு கேட்குறாங்க. இப்படியா சாமி வந்து அந்த கனியை கொடுத்தோன்னே இவர் ரொம்ப அதிசயித்து வாங்குறா. அப்படி இந்த பரமதத்தன் புனிதவதியாருடைய துணைவனார், காரைக்கால் அம்மையாரோட துணைவனார் அந்த கனியை வாங்கி அதிசயமாக பார்க்குறார். வணிகனும் தன் பைக்குக்க மாங்கனி பின்னே காணான். வாங்கி பார்த்துட்டு அது காணாமல் போயிடுச்சு. தனிவரும் பயமெய்திகொள் பல பயமேற்கொள் உள்ளமும் தடுமாறி எய்தி அணிகுழல் அவரை வேறு ஒரு அணங்கு எனக் கருதி நீங்கும் துணிவு கொண்டு எவருக்கும் சொல்லான் தொடர்பின்றி ஒழுகு நாளில். இந்த அம்மையாரை இப்படி சாமிகிட்ட வாங்கின கனி தன் கைக்கு வந்தோடனே காணா போனதுன்னு நினச்சோன்னே இது அவருக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஒரு தெய்வ பெண்ணாயிட்ட நம்ம வாழ்க்கை நடத்துகிறதான்னு சொல்லிட்டு தொடர்பின்றி ஒழுகு நாளில் விடுவதே என்னமெனாக மேவி முயற்சி செய்வான். இந்த அம்மையாரை விட்டு ஒரு போகிறதுக்காக முடிவு செய்கிறாரு. வருகின்ற பதிவுகளில் இன்னும் ஏனைய பாடல்களை உற்று நோக்கி அம்மையாருடைய சரிதத்தை நிறைவு செய்வோம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். அத்துணை அடியவர்களுடைய பொன்னார் மலர் கமலங்களை வணங்கிக் கொள்கின்றேன். ஒரு தெய்வப்பெண் அம்மையார் காரைக்கால் பிராட்டியார், அவருக்கு எம்பெருமான் மாங்கனி கொடுத்தார். அப்படி கற்புடைய மங்கையராக அம்மையார் வாழ்ந்தாங்க. அந்த கற்புடைய மங்கையருடைய திருவருளை கண்டு வணிகன் பயந்து ஊரை விட்டு போக்குறதுக்கு முயற்சி பண்ணுறாரு. வருகின்ற பதிவில் மேற்கொண்டு சரிதத்தை தொடர்வோம். திருச்சிற்றம்பலம்.